YATHIRAI.
டேய் அர்ஜுன்.
டேய் ரகு, எங்கடா இருக்க?
டேய், நீ எப்படா வீட்டுக்கு வந்த?
இப்பதான்.
அப்பா எப்படி இருக்காரு?
நல்லா இருக்காரு.
அப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சா?
டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டேன். நீ எங்க இருக்க? உன்கிட்ட தனியா பேசணும்.
டேய், நான் வீட்டுக்கு வரேன்டா, அப்பாவை பார்க்கணும்.
டேய், நீ எப்ப வேணாலும் வீட்டுக்கு வா. ஆனா நான் அதுக்கு முன்னாடி உன்னை சந்திச்சு பேசணும். ரொம்ப முக்கியமான விஷயம்.
டேய், கோயில் குளக்கரையில நான் வாக்கிங் போயிட்டு இருக்கேன். இன்னும் 10 நிமிஷத்துல நான் வீட்டுக்கு போயிடுவேன். நீ வீட்டுக்கு வந்துடுறியா?
இல்ல இல்ல, நீ அங்கேயே இரு, நான் வரேன்.
ம்.
உன் வீட்லயோ என் வீட்லயோ நான் பேச வேண்டியதை பேச முடியாது.
சரி, நாலுகால் மண்டபத்துல நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ வா.
இன்னும் 10 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ம், சரிடா, நீ வா. அவன் வீட்டுக்கு நான் வரேன்னாலும் வேண்டாங்கிறான், என் வீட்டுக்கு வாடான்னாலும் வேண்டாங்கிறான். என்னவா இருக்கும்?
ரகு.
ஏய், என்னடா உன் வீட்டுக்கு வர வேண்டாம் என் வீட்டுக்கு வர வேண்டாம் இங்க வந்திருக்க? உனக்கு என்னடா பிரச்சனை சொல்லு.
ரகு, எனக்கு ஏற்பட்டிருக்க பண பிரச்சனைய எப்படி சமாளிக்க போறேன்னே தெரியல. அது சம்பந்தமா உன்கிட்ட பேசதான் உன்னை தனியா மீட் பண்ணலான்னு சொன்னேன்.
ஏண்டா, உனக்கு பணம் தேவைன்னா என் வீட்டுக்கே வந்து கேட்டிருக்கலாமே. எங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு தெரிஞ்சா கொடுக்க வேண்டாம்னு சொல்ல போறாங்க. ஏண்டா, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி என் வீட்லயும் உன் வீட்லயும் எல்லாருக்கும் தெரியுமேடா. அப்படியே அவங்க ஏதாவது சொன்னாலும் நான் அதை பெருசா எடுத்துக்குவேனா?
அது இல்லடா.
சரி, இப்போ உனக்கு எவ்வளவு பணம் வேணும் சொல்லு.
டேய், என்னடா நீ, எனக்கு பணம் வேணுங்கிறத உன்கிட்ட கேட்கறத விட உன் வீட்டுல உள்ளவங்க கிட்ட கேட்கறதாண்டா எனக்கு ஈஸி. இப்ப அது இல்லடா பிரச்சனை.
என்னடா பண பிரச்சனைங்கிற, ஆனா இப்ப என்னடானா இல்லங்கிற, என்னதான்டா சொல்ல வர? ஏன் குழப்பற?
அது எனக்கு பணம் பிரச்சனை தான்டா. ஆனா எனக்கு அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும்டா. ஒரு மாசம் 2 மாசம்னா உன்கிட்ட தாராளமா கேட்டு வாங்கிப்பேன். ஆனா ஒவ்வொரு மாசமும் எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட் தேவைப்படுதுடா.
எனக்கு புரியலையேடா.
சரி சொல்றேன் கேளு.
அப்பாக்கு ஹார்ட் சர்ஜரி முடிஞ்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன், அது உனக்கே தெரியும்.
சரி. ஆமா, எனக்கு தெரியுமே.
இப்போ பிரச்சனை என்னன்னா, அப்பாக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் மாதம் 8500 ரூபாய்க்கு அவருக்கு மாத்திரை வாங்க வேண்டியிருக்கு.
ம்.
பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு ஆட்டோவுக்கு 1000 ரூபாய் ஆயிடுது. அம்மாவுக்கு மருந்து செலவுக்கு 2000 ரூபாய் ஆயிட்டு இருக்கு. அது பத்தாதுன்னு குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸு அது இதுன்னு மாதம் ஒரு 60,000 ரூபாய் தேவைப்படுதுடா. ஆனால் என் சம்பளமே 30,000 ரூபா தான். எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியாம தான்டா உன்னை பார்த்து ஏதாவது ஐடியா கேட்கலான்னு வந்தேன். இந்த என் கஷ்டம் என் வீட்லயோ உன் வீட்லயோ தெரிஞ்சா அவங்க மனசு சங்கடப்படுவாங்கல்ல, அதனால தான் உன்னை தனியாக சந்திச்சு பேசலான்னு சொன்னேன்.
ஏண்டா உனக்கு அறிவே இல்லையா? இதெல்லாம் யோசிச்சு தாண்டா உன் பொண்டாட்டிய வேலைக்கு அனுப்புன்னு சொன்னேன். ஏதோ புரட்சியாளர் மாதிரி அப்போ ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னேன். அந்த பொண்ணு பிஃபார்ம் முடிச்சிருக்கா. ஹாஸ்பிட்டலில் வேலைக்கு போயிருந்தா கூட மாசம் 20,000 ரூபா சம்பளம் கிடைச்சிருக்கும். அதுக்கு முயற்சி பண்ணாம என்னடா நீ?
அது இல்லடா, அவ படிப்பை முடிச்சு 12 வருஷம் ஆகுதுடா. இப்ப வேலைக்கு அனுப்ப முடியுமா? சரி, அப்படி வேலைக்கு அனுப்பிச்சா வேலை கிடைச்சிருமா? சரி, அப்படியே வேலை கிடைச்சாலும் நீ சொல்ற சம்பளம் கிடைக்குமா? சரி, எல்லாம் சரியாயி வேலை கிடைக்கட்டும். ஆனா வீட்டில் அம்மா அப்பா குழந்தைங்க இவங்களெல்லாம் யார் கவனிக்கிறது?
ஆமால்ல,
அதெல்லாம் சரியா வராதுடா. நான் வேற ஏதாவது செய்யணும்டா. உனக்கு தெரிஞ்ச இடத்துல ஏதாவது பார்ட் டைம் ஜாப் வாங்கி தர முடியுமா? ஒரு 20,000 ரூபா கிடைச்சா போதும்டா, நான் சமாளிச்சிருவேன்டா. என்னடா யோசிக்கிற?
என்னை யோசிக்க விடுறா, கொஞ்சம் டைம் கொடுறா. ஆ அது ஹேய் வா, ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவோம்.
ம்?
உனக்கு வருமானம் அதிகரிக்கணுமா இல்ல செலவை குறைச்சு வருமானத்துக்குள்ள கட்டுப்படி ஆகணுமா?
டேய், ரெண்டுல எது நடந்தாலும் நல்லதுதான்டா.
அப்ப வா, ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவோம். போயிட்டு வந்து எந்த முடிவு வேணாலும் எடுக்கலாம். வா, சீக்கிரம் வா.
ம், சரி
நான் வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு உங்க வீட்டுக்கு வரேன், நீ ரெடியா இரு.
சரிடா.
இந்தாங்க தம்பி, 110 ரூபா கொடுங்க.
110 ரூபா தானா?
ஆமாம் தம்பி, எங்கள் மருந்து கடையில் எல்லாமே விலை கம்மி தானே.
இந்தாங்க, வரேன் சார்.
ஆ ஆ வாங்க.
வாங்க தம்பி, என்ன வேணும் சொல்லுங்க.
சார், மக்கள் மருந்தகத்துல விலை குறைவா இருக்குன்னு போஸ்டர் பார்த்தேன். இது அரசு நிறுவனம் மாதிரி இருக்கு. நீங்க எப்படி சார் நடத்துறீங்க? விலை குறைவுனா எந்த விதத்துல சார்?
தம்பி, இது மத்திய அரசோட திட்டம். இங்கே ஜென்ரிக் மெடிசன் மட்டும்தான் விற்றுக்கிட்டு இருக்கோம்.
ஜென்ரிக் மெடிசன்னா என்ன சார்? அதோட தரம் எப்படி இருக்கும்?
என்ன தம்பி, ரெண்டு பேரும் படித்தவங்களா இருக்கீங்க, நீங்களே இப்படி கேட்கலாமா? வியாபார நேரமாக இருக்குது, இங்கே நின்று பேசிகிட்டு இருக்க வேணாம். வீட்டுக்கு வாங்க, வீட்டில் போய் பேசிக்கலாம். உள்ளே வாங்க தம்பி,
வாடா.
சரிங்க சார்.
உள்ளே வாங்க. தம்பிங்களா, உங்களுக்கு எல்லாத்தையும் விவரமாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு கேள்வி. நீங்கள் எதுக்காக என்ன பார்க்கறதுக்கு இவ்வளோ தூரம் வந்தீங்க?
குழப்பத்தில் இருந்தேன். அப்போ தான் நான் ரகு கிட்ட வந்து ஒரு ஐடியா கேட்டேன். அவர் தான் உங்ககிட்ட கூட்டு வந்தார் சார். உங்களால் எதுவும் உதவி பண்ண முடியுமா சார், ப்ளீஸ்?
<laughs> அப்படியாப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் சரியான இடத்துக்கு தான் தீர்வை தேடி இங்கே வந்துருக்கீங்க. உங்களுக்கு எல்லாத்தையும் சரியாக விவரமாக சொல்கிறேன். இங்கே பாருங்கப்பா, ஜென்ரிக் மெடிசன்னா ஏதோ தரம் குறைவானதா வேற ஏதோ மருந்துன்னெலாம் நினைக்க வேண்டாம். பிராண்டட் நேம் இருக்காது, அவ்வளவுதான். மூலப்பொருளோட பேரில் மட்டும்தான் மருந்துகள் கிடைக்கும். இப்போ உதாரணமாக கால்பால், குரோசின், டோலோ 650 இது எல்லாமே பேராசிட்டமால்ங்கிற ஒரே மருந்து தான். ஒவ்வொரு மருந்து தயாரிக்கிற நிறுவனமும் அவங்க மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு வேற வேற பேரை வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். இப்போ பார்த்தீங்கன்னா 500 மில்லிகிராம் பாராசிட்டமால் வாங்கினா 1 ரூபா. ஆனால் அது மக்கள் மருந்தகத்தில் வெறும் 30 காசு தான்.
ஓ,
அந்த மாத்திரையோட வீரியமும் எங்கள் மருந்து மாத்திரையோட வீரியமும் ஒன்று தான். இதே போல தான் எல்லா மருந்துகளும் 30% 80% வரைக்கும் விலை குறைவாக எங்கள் மக்கள் மருந்தகத்தில் கிடைக்கும்.
ஓ,
தம்பிங்களா, மத்திய அரசோட மாபெரும் மக்கள் நல்வாழ்வு திட்டம் இது. இதய நோய், சர்க்கரை நோய் உள்ளவங்க, பிபி நோய் உள்ளவங்க எல்லாருமே டெய்லி தொடர்ந்து மருந்து மாத்திரைகள் சாப்பிட வேண்டிய நிலையில் இருக்காங்க. பிராண்டட் மெடிசன் வாங்கும்போது இதய நோயாளிகளுக்கு மாதத்துக்கு 6000லேருந்து 8000 வரைக்கும் செலவாகும். ஆனால் எங்கள் மக்கள் மருந்தகத்தில் வெறும் 1000 ரூபாக்குள்ளே தான் ஆகும்.
ஆ?
எப்படி சார் இவ்வளோ விலை குறைவாக கொடுக்க முடியும்? அதான் சார் கொஞ்சம் இடிக்குது.
<laughs> தம்பி, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
அர்ஜுன் சார்.
தம்பி அர்ஜுன், மற்ற மருந்து தயாரிக்கிற கம்பெனிங்கெல்லாம் அவங்கக்குள்ள போட்டா போட்டியை போட்டுக்கிட்டு தங்களுடைய பொருட்களை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு பெரும் தொகையை செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
Medical rep, area manager, zonal manager, local மேனேஜர்னு ஏகப்பட்ட சிப்பந்திகள். அவங்களுக்கு சம்பளம், ஊக்கத்தொகை, அவங்களுடைய வேலை பளு, மன உளைச்சலை குறைக்கிறதுக்காக இந்திய சுற்றுலா, உலக சுற்றுலா அப்படின்னு நிறைய செலவுகள் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
இதை தவிர அவங்க பிராண்டு மெடிசனை மருத்துவர்கள் நோயாளிகளுக்கு பரிந்துரை செய்ய அவங்களுக்கு தனியாக கவனிப்பு வேற நடக்குது. அப்படி அவங்க பொருட்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்குள்ள உற்பத்தி விலையிலிருந்து சுமார் 50-60% மேலே பணத்தை செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அதன் பிறகு அவங்களோட லாபம், விநியோகஸ்தர்களோட கமிஷன், மெடிக்கல் ஷாப்புக்காரங்களோட லாபம், இதெல்லாமா சேர்த்து 30 பைசா மருந்தை 3 ரூபாய்க்கு வித்தாதான் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும். மக்கள் மருந்தகத்தை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டிங் செலவுகள், விளம்பர செலவுகள் இது எதுவுமே கிடையாது. உற்பத்தி விலையிலேருந்து கொஞ்சம் அதிகம் பண்ணி விற்கிறாங்க. அதனால தான் இவ்வளவு குறைஞ்ச விலைக்கு மருந்துகளை மக்களுக்கு கொடுக்க முடியுது. இந்த திட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ் அரசாங்கம்தான். ஆனால் இந்த திட்டத்தை கொண்டு வந்த பிறகு உலக மருந்து மாஃபியாக்களின் அச்சுறுத்தலுக்கு பயந்தோ அல்லது இதனால் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறதுனாலையோ திட்டத்தை கிடப்பில் போட்டாங்க. 2014 ஆட்சிக்கு வந்த மோடிஜி இப்படி ஒரு அற்புதமான மக்கள் நல்வாழ்வு திட்டம் கிடப்பில் கிடக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை தூசு தட்டி திட்டத்துக்கு பேரை மாற்றி அதுக்கு தேவையான நிதியையும் ஒதுக்கி திட்டத்தை துரிதப்படுத்தியிருக்காரு. குறுகிய காலத்துக்குள்ள இந்தியா முழுசும் 1 லட்சம் மக்கள் மருந்தகத்தை உருவாக்கியிருக்காங்க. தம்பி, தமிழ்நாட்டில் மட்டும் சுமார் 8000 மக்கள் மருந்தகங்கள் இருக்கு.
எப்படி சார் எதிர்கட்சியோட திட்டத்தை இவங்க செயல்படுத்துறாங்க?
<laughs> தம்பி, தமிழ்நாட்டு திராவிட அரசியல்ல ஊறி போன நமக்கு இதெல்லாம் ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் தான் இருக்கும். தேர்தலில் ரிசல்ட் வந்ததுமே ஏழைகளுக்கும் தினக்கூலி தொழிலாளர்களுக்கும் உதவக்கூடிய அம்மா உணவகத்தை அடித்து நொறுக்குனாங்க. உழவர்களுக்கு பெரும் உதவியாக இருந்த உழவர் சந்தை திட்டத்தை இழுத்து மூடிட்டாங்க. இப்படிப்பட்ட திராவிட அரசியலை பார்த்தா நமக்கு இதெல்லாம் ஆச்சரியமாக தானே இருக்கும். ஆனால் பிஜேபியும் சரி மோடிஜியும் சரி, எது மக்களுக்கானதோ எது நாட்டு மக்களுக்கு பயனளிக்கக்கூடியதோ அதை அப்படியே செயல்படுத்தி மக்களையும் நாட்டையும் பாதுகாக்கிறதுல வல்லவர்கள், நல்லவர்கள். ஒரு விஷயம் தெரியுமா தம்பி, இது எதிர்கட்சி கொண்டு வந்த திட்டம், இதை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணம்லாம் அவங்களுக்கு இல்லை. மக்களுக்கு பயனுள்ளதா, யாரு கொண்டு வந்தா என்ன அதை செஞ்சிடுவோம் அப்படிங்கிற மனப்பான்மை தான் மோடிஜிக்கு இருக்கு.
இந்த மக்கள் மருந்தகத்தை யார் ஆரம்பிக்கலாம்? எப்படி சார் ஆரம்பிக்கலாம்?
தம்பி, யாரு வேணாலும் ஆரம்பிக்கலாம், எங்க வேணாலும் ஆரம்பிக்க முடியும். அதுக்கு தேவை ட்ரக் லைசன்ஸு, கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்ச ஒரு பார்மசிஸ்ட்டு, இது மட்டும் போதும். இது மட்டும் இல்லாமல் ஒரு 200 சதுர அடிக்கு கடை ஒன்று வேணும். அதுக்கு தனி மின் இணைப்பு இருக்கணும். சொந்த இடமா இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட்டு, வாடகை இடமா இருந்தால் வாடகை பத்திரம் இருக்கணும். அதிகபட்சமாக ஆதார்னு தேவைப்படும். இதை அப்படியே ஆன்லைன்லேயே ஆரம்பிச்சிடலாம் தம்பி.
ஏன் சார் இந்த மக்கள் மருந்தகத்தை ஆரம்பிக்க எவ்வளோ முதலீடு தேவைப்படும் சார்?
தம்பி, இந்த மக்கள் மருந்தகத்தை துவக்கிறதுக்கு மத்திய அரசாங்கமே 2.5 லட்சம் ரூபா கடன் கொடுக்குறாங்க.
அப்படியா?
அது எதுக்குன்னா ஃபர்னிச்சர் வாங்குறதுக்கு, மருந்துகளை கொள்முதல் பண்ணுறதுக்கு, கம்ப்யூட்டரு ஒர்க்கிங் டேபிள்லாம் ரெடி பண்ணுறதுக்கு அந்த கடன் உதவியை செய்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நாம் விற்பனை செய்கிற தொகைக்கு 20% கமிஷன் நமக்கு கொடுக்குறாங்க. 2 கிலோமீட்டருக்கு ஒரு கடையை துவக்க முடியும். ஒரே நபர் எத்தனை கடையை வேணாலும் திறக்க முடியும்.
சார், இப்படி தனியார் செய்யறதை விட அரசே நேரடியா இந்த மருந்தகத்தை நடத்தலாமே, ஏன் சார் செய்யல?
<laughs> தம்பி, திட்டத்தை அறிமுகப்படுத்தினப்பயே மாநில அரசுகளும் இந்த மருந்தகத்தை நடத்தலான்னா மத்திய அரசு அறிவிச்சாங்க. பல மாநிலங்களில் மாநில அரசுகளும் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தான் மாநில அரசாங்கம் இந்த அற்புதமான திட்டத்தை கண்டுக்கவே இல்லை. சென்ற ஆட்சியாளர்கள் அவங்கக்குள்ள அடிச்சுக்கவும் அவங்கக்குள்ள உள்ள போட்டி பொறாம சரி பண்ணிக்கிட்டே இருந்துட்டாங்க. இதை கண்டுக்கல. இப்போ ஆட்சிக்கு வந்திருக்கிறவங்க இதை நம்ம செஞ்சா நம்மளோட ஸ்டிக்கரை ஒட்டிக்க முடியாதுன்னு ஸ்டிக்கர் பிரச்சனையில் இந்த மக்கள் நல்வாழ்வு திட்டத்தை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஒரு விஷயம் தம்பி, கொரோனாவுக்கு தடுப்பூசியை கண்டுபிடிச்சது மருத்துவ விஞ்ஞானிகள். அவங்கள ஊக்கப்படுத்தி அவங்களுக்கு நிதி உதவி செஞ்சு எல்லா உதவிகளையும் வழங்கினது மோடிஜி அரசு. அனைத்து மாநிலங்களுக்கும் இலவசமாக தடுப்பூசிகளை வழங்கினதும் நம்ம மோடிஜி அரசாங்கம் தான். ஒரு குறிப்பிட்ட நாளில் மாஸ் வேக்சினேஷன் நடத்த சொல்லி அறிவுறுத்தி அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளையும் வகுத்து கொடுத்தது எல்லாமே செஞ்சது மோடிஜி அரசு தான். ஆனால் இந்த திமுக அரசு என்ன செஞ்சு தெரியுமா? இவங்களே காசு கொடுத்து மருந்தை வாங்கி இவங்களே இலவசமாக மக்களுக்கு கொடுக்கறது போல கருணாநிதி போட்டோவையும் ஸ்டாலின் போட்டோவையும் தமிழக அரசு முத்திரையும் போட்டு பேனர் அடித்து கட்டிக்கிட்டாங்க.
அதில் மோடிஜி போட்டோவையும் போடலை, மத்திய அரசோட முத்திரையும் இல்லை. இதே போல் மக்கள் மருந்தகத்தில் லேபிள்லாம் ஒட்ட முடியாதுல்ல, அதனால தான் திமுக அரசு இதை கண்டுக்கிறதே இல்லை.
சார், இந்த மக்கள் மருந்தகத்தை நடத்தாட்டியும் பரவாயில்ல சார், அரசு மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கு இந்த மக்கள் மருந்தகத்தோட மருந்தை வாங்கி கொடுத்தா அரசுக்கு நல்ல லாபம் கிடைக்கும்ல சார்.
தம்பி, அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. அப்படியே இருந்தாலும் அவங்க தனியார்ட்ட தான் கொள்முதல் பண்ணுவாங்க. மத்திய அரசாங்கத்திலேருந்து மருந்து வாங்குறதுக்கு கமிஷன்லாம் வாங்க முடியாது. தனியார்ட்டனா கமிஷன் வாங்கி அதில் கோடி கோடியாக கொள்ளையடிக்க முடியும்ல. என்னப்பா நீங்கள்? நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் மக்களோட உயிரை கொள்கிற மதுவை அரசாங்கமே விற்கும். ஆனால் மக்களோட உயிரை காக்கிற மக்கள் மருந்தகங்களை தமிழ்நாடு அரசு கண்டுக்கவே கண்டுக்காது. இதான்ப்பா திராவிட மாடல் அரசாங்கம்.
ரொம்ப கேவலமா இருக்கு சார்.
ஆமாம் தம்பி, எங்கள் குடும்பமே எங்கள் தாத்தா காலத்திலேருந்து நீதி கட்சி காலம் தொட்டு திமுக தொடங்கின காலத்துல இருந்தும் திமுக பாரம்பரியத்தில் இருந்தவங்க தான். நானும் திமுகவில் பெரிய பொறுப்புலலாம் இருந்திருக்கேன். ஏதோ ஒரு உந்துதல் இந்த மக்கள் மருந்தகத்தை துவக்கினேன். கொஞ்சம் கொஞ்சமாக பிஜேபி அரசாங்கத்தோட திட்டங்கள், செயல்பாடுகள், அவங்களோட வெளியுறவு கொள்கைகள், அவங்க உள்நாட்டில் உள்கட்டமைப்பை பல மடங்கு பலமாக்குனது, இதெல்லாம் என்னை பெருசாக இம்ப்ரெஸ் பண்ணிச்சு. மக்கள் நலனே முக்கியம்னு மோடி அரசு செயல்படுது. நோட்டுக்காகவும் ஓட்டுக்காகவும் ஆட்சி செய்யாம மக்கள் நலனுக்காக மட்டுமே செயல்படுறது இந்த மோடிஜி அரசாங்கம். அரசியல் செய்யறதுங்கிறது தேர்தல் காலத்தில் ஓட்டு கேட்கறப்ப மட்டும்தான். மற்ற நேரத்துலலாம் நாட்டுக்காகவும் மக்களுக்காக மட்டுமே செயல்படுற அரசாங்கம் தான் நம்ம மோடிஜியோட அரசாங்கம். ஊழலுங்கிறது எள்ளு மொன அளவு கூட இல்லை இந்த 8 வருஷத்தில். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் இப்போ நானும் பிஜேபியோட அடிப்படை உறுப்பினர் ஆயிட்டேன்.
உண்மையாவா சார்?
ஆமாம் தம்பி.
சார், சிட்டில தான் இந்த மக்கள் மருந்தகத்தை ஆரம்பிக்க முடியுமா?
இல்லை தம்பி, எந்த குக்கிராமத்தில் வேணாலும் இந்த மக்கள் மருந்தகத்தை ஆரம்பிக்கலாம்.
சார், எங்க கிராமத்துல ஆரம்பிக்கணும்னா என்ன செய்யணும்?
அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை தம்பி. உங்களுக்கு ஒரு இமெயில் ஐடி, ஆதார் கார்டு, வாடகை பத்திரம், சொந்த இடமா இருந்தால் அதுக்கு உரிய டாக்குமெண்ட்ஸு, இதெல்லாம் எடுத்துட்டு வாங்க. நானே உதவி செஞ்சு ஆன்லைனில் உங்களுக்கு அப்ளை பண்ணி தரேன். இதை நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டு நீங்கள் 4 பேருக்கு உதவி செய்யுங்க.
சரிங்க சார்.
பிரதமரோட இலக்கே வெகு விரைவில் இந்தியாவில் உள்ள அனைத்து கிராமங்கள், நகரங்கள், பஞ்சாயத்துகள், மாநகராட்சிகள் எல்லா இடங்கள்லையும் மக்கள் மருந்தகத்தை திறக்கணுங்கிறது தான். அதன் மூலமாக மக்கள் பயன்படணுங்கிறது தான் அவருடைய திட்டமே.
சார், என் ஒய்ஃபு பிஃபார்ம் படிச்சிருக்காங்க, அவங்க பேர்ல ஆரம்பிக்கலாமா?
<laughs> பருத்தே புடவைய காய்ச்சாப்புல ஆயிடுச்சே.
நல்ல விஷயம் தம்பி. நீங்கள் உங்கள் மனைவியோட சர்டிஃபிகேட்டையும் எடுத்துகிட்டு வாங்க. உங்கள் மனைவி பேர்லேயே ஆரம்பிச்சிடலாம். நீங்களே நேரடியாக அப்ளை பண்ணணும்னா www.pmpjk.com என்ற வெப்சைட்டில் போய் நீங்களே அப்ளை பண்ண முடியும்.
இல்லை சார், நாங்கள் இங்கேயே வரோம். நீங்களே அப்ளை பண்ணி கொடுங்க சார்.
ம், ஆமாம் சார்.
ரொம்ப சந்தோஷம் தம்பி. எப்போ வேணாலும் டாக்குமெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு வாங்க. வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் பண்ணிட்டு வாங்க.
சரிங்க சார்.
சரிங்க சார்.
இப்போ என் ஃபோன் நம்பரை நோட் பண்ணிங்க, நோட் பண்ணுங்க.
ரொம்ப thanks sir. உங்கள் நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி மக்கள் மருந்தகத்தை பற்றி ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லி எங்கள் பிரச்சனையை ரொம்ப ஈஸியாக தீர்த்துட்டீங்க சார். எனக்கு ஏதாவது கூடுதல் வருமானத்துக்கு வழி கேட்டு தான் ரகு கிட்ட வந்தேன். ரகு தான் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தாரு. என் வருமானத்துக்கு வழி காட்டிட்டீங்க, என் குடும்பத்தோட மருந்து மாத்திரை செலவை குறைக்க ஒரு நல்ல தீர்வை கொடுத்துட்டீங்க சார். ரொம்ப thank you sir.
ஆமாம் சார், போன வாரம் நான் இந்த பக்கம் வந்தேன். மக்கள் மருந்தகத்தோட போஸ்டரை பார்த்தேன். அர்ஜுன் கேட்டதும் அது உடனே ஞாபகத்துக்கு வந்ததுனால உங்ககிட்ட வந்தோம்.
<laughs>
பொறுமையா எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லி என் ஃப்ரெண்டோட பிரச்சனைக்கு நீங்க தீர்வு சொல்லிட்டீங்க.
ஆமா, நன்றி சார்.
ரொம்ப thank you sir.
அட என்னப்பா, ரெண்டு பேரும் மாறி மாறி நன்றி சொல்லிட்டு இருக்கீங்க. நம்ம நன்றியோட இருக்க வேண்டியது மோடிக்கிட்டையும் பிஜேபி கிட்டையும் தான். இந்த நன்றியை அடுத்த தேர்தல் வரும்போது ஓட்டு போடுறப்ப காட்டுங்க.
நாங்களும் இன்னைக்கே இப்பவே பிஜேபியில சேர்ந்துடுறோம்.
நாங்களும் இன்னைக்கு இப்பவே பிஜேபியில சேர்ந்துடுறோம்.
<laughs> தாமரை மலர்ந்தால் தமிழகம் மிளிரும்.
தாமரை மலர்ந்தால் தமிழகம் மிளிரும்.